எனக்கு அடிச்சு நான் பேசாம நின்று காதுல
இல்ல விழுந்திருக்கான் தான் உள்ள. ஓ பிள்ளைய தூக்கி எறிஞ்சவனா சொல்லுங்க.
சொல்லு, நடந்தே சொல்லுங்க.
இல்லைன்னு சொல்லு நீ.
அவன் சொல்லு வடிவா என்ன
சார், நாங்கள் ரோட்டால வந்தோன்னு இருக்கீங்க. ரெண்டு மோட்டர் சைக்கிள் வந்து சார் ஓவர்டேக் பண்ணி எங்களோட வாகனத்துக்கு அவ தாங்களே அடி விழுந்து கீழே விழுந்துட்டியும். அப்போ மோட்டர் சைக்கிள் மட்டும்தான் எங்களோட வாகனத்துக்குள்ள இருந்தா. அப்போ நாங்கள் நின்றுட்டோம். எங்களை தப்பு இல்லைன்னு நானும் அக்கா என் கணவரும் வந்து நாங்கள்.
அக்கா
அப்போ நானும் என் அக்காவும் அங்கே வேலை எங்களுடைய அக்கா வந்து நாங்கள். அப்போ நான் நின்றுட்டோம். அப்போ அந்த அவர் அந்த விழுந்தவர் ரங்கன் டிரைவ். அவர் பப்ளிக் சொன்னவங்களுக்கு அவர்கிட்ட சாராயம் பண்ணிட்டு நீங்கள் பயப்பட. அப்போ நாங்கள் நின்றுட்டோம். அப்போ டக்குன்னு சிவில் ஆட்கள் வந்து எங்களை கணவர்கிட்ட லைசன்ஸ் கேட்டு, அப்போ அவர் கொடுக்கல. ஏன்டா டிராஃபிக் வந்தால் தானே லைசன்ஸ் கொடுக்கணும் ரெண்டு கொடுக்கல. அப்போ எங்களுக்கு எனக்கு ஒரு கருத்த டிஷர்ட் போட்ட ஒரு போலீஸ் எனக்கு அடிச்சிட்டார். என் கணவனை கையை பிடிச்சி இழுத்து. அப்போ நான் விட இல்லை, என் 2 மாத பிள்ளையோட. அப்போ எனக்கு அடிச்சிட்டியும். அதுக்கப்புறம் நான் எங்கிட்ட மயிலிட்டியில் இருக்க ஒரு அண்ணாக்கு நான் கால் பண்ணான். அண்ணா இப்படி எல்லாம் அடிக்கிறீமாங்கன்னு அண்ணா வந்து கேட்க, அண்ணாக்கு இவருக்கு நான் அடிச்சு போட்டு எங்க அக்காவுக்கு அடிச்சிட்டு சார். என் பிள்ளைய ரோட்ல விழுந்துட்டு என் பிள்ளைய தூக்கி பத்தேக்கு எறிஞ்சு நான் தட்டி கேட்க என் போனை எனக்கு அடிச்சு விழுத்திட்டு வெள்ளை டீஷர்ட்டோட போனை தூக்கி எறிஞ்சு பப்ளிக்காக்கெல்லாம் போன் எடுத்து அந்த சார். என் கணவன் பூரா வேனுக்குள்ள ஏறி வேனுக்குள்ள பிள்ளைய கொண்டு போவேன்.
தினேஷ் அண்ணா தினேஷ்
பிள்ளைய கீழே போட்டுட்டு என் கணவனுக்கு கண்ணாலி எல்லாம் கையால் எல்லாம் இட்டி இட்டின்னு இடிச்சு பெரிய பெப்பால அவர் பிள்ளை டப்புனு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக வழிக்கிட்ட ஒரு நீல டிஷர்ட் போட்டால் கம்பியோட வாகனத்துக்கு முன்னாடி நின்றுட்டார்.
பேங்க் உடைச்ச கண்ணாடி இல்லை
எடுத்தா உட்டைப்பமண்டு. அப்ப எனக்கு கொண்டு போயெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் எங்க அண்ணா வந்து என் புள்ளைய கொண்டு போக வழிக்கிட்ட அண்ணாக்கு அடி அடின்னு கம்பியால் அடிச்சுட்டு ரெண்டு பேரையும் இழுத்து கொண்டாந்து பொலிசுக்குள்ள போட்டு இதுக்குள்ள கொண்டு வந்து ஐயா ஒரு கதிரியால அடிச்சு உழைச்சிருக்கிறேன்.
பையன்
எனக்கு கேன்சர் ஐயா. இந்த பிள்ளை இன்னைக்கு தான் பிறந்து 2 மாசம் ஐயா. என்ன மனுஷன் எனக்கு
போலீஸுக்கு பாதுகாப்பே இல்லை.
நான் பிறந்த நாளுக்கு போட்டு போனேன்
வேணும்
போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லைங்க.
எனக்கு சீசர் பண்ணி தான் இந்த பிள்ளை பிறந்தது.
போலீஸு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு.
இல்லை எங்க தமிழாக்குள்ள பார்த்து
எனக்கு
ஏ
தெரியுமோ ஒருத்தரும்
பயமா இருக்கு,
எங்கட தமிழாக்கள் பார்க்க தமிழாக்களுக்கு அடிச்ச போடலாம்
இல்லை.
எங்களுக்கு பயமா இருக்கு.
ஓ
அடிச்ச பேர்
என் கணவனை வேண்டி அண்ணா வீடு செஞ்சிருவீங்க. எங்களுக்கு எங்க பேர் அப்பாவும் இல்லை. எங்களுக்கு இந்த இவரை விட்ட ஒரு தருமே இல்லை. என் பிள்ளைக்கு நடந்துருமோ, இவருக்கு நடந்துருமோ, இவருக்கு எங்களுக்கு நியாயம் வேண்டிட்டாங்க.
கோம்
எங்களோட வாகனத்தை இதுக்க விட அதை வச்சுதான் நாங்கள் இந்த சாப்பிட்டு வாழுறோம் ஐயா. எல்லாமே இதுக்குள்ள போயிட்டு எங்களை நீங்க கேமரா அந்த முன்னால கேமரா இருக்குல்ல, அதுல எல்லாத்தையும் பாருங்க ஐயா.
எல்லா இடம் சுற்றி கேமரா இருக்கு சொல்லு. இதுக்கு நீ நான் இது கூட கட்டாயம் நீதி
ஒரு
நீதி
எடுக்கணும்.
எங்களுக்கு இதுக்கு ஒரு நியாயம் நீதி
கிடைக்கணுமுங்கோ.
இல்லை இதை ஜனாதிபதிக்கு போகணும்.
வேணும்.
ஓ
இது ஜனாதிபதி
தமிழ்
ஜனாதிபதிக்கு போகணும், இது நீதி கிடைக்கணும்.
பப்ளிக் அதுல எவ்வளவோ பப்ளிக் இல்ல சார்.
போலீஸ் பொம்பளைகளுக்கு அடிச்சுட்டு நாம் இப்படி ஒரு கொடூரத்தை நான் இதுவரை
பார்க்கல
ஆவா ஆவாக்குற ரவுடி மாதிரி தான் ஓடி ஓடி வந்து கம்பி கொட்டு நாங்கள்
காணல. 43 வயசு நான் ரவுடி என்று நினைச்சேன். நான்
இல்லை அவன் தூள் கஞ்சா கூழ் அடிச்ச மாதிரி தான் வந்து பிச்சு கொண்டு
கதைக்க
அதுல போலீஸ் டீசர்ட்ல அடிச்சிருந்தேன்.
சட்டார் சட்டாருன்னு சார் கண்ணம் கண்ணமா ஓடி எனக்கு இன்றைக்கு சீசர் பண்ணி 2
நான் அதை பாட்டப்பட்டு பார்த்தேன். டீசர்ட் நீளத்துல அடிச்சது போலீஸ் எல்லாம் பிடிச்சேன்.
வயிற்றை விட வயிற்று பொம்பளை வயிற்று பாருங்க பிள்ளை
மாசம்
ஓ புள்ள பிறந்த பிள்ளைக்கு அடிச்சவன் நான் பிடிக்க எனக்கு காதுல அடிச்சவன் ரெண்டு
சங்கச்சி வயிற்று
எனக்கு கேன்சர்
பக்கம்.
எனக்கு பயந்துட்டேன், ரவுடி கேட்டாரு.
அநியாயம். எங்க அக்கா அடிச்சு
இது அராஜகமுங்கோ. ஐயோ, எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க வாழ நாங்க இந்த உலகத்தை விட்டே போக போறோம்.
அடிச்சு
எங்களுக்கு பயமா இருக்கு இந்த இடத்துல.
எங்களுக்கு அராஜகம் ஆக்சிடென்ட் பட்டு நாங்க நின்றுட்டோம். எங்களுக்கு தப்பு இல்லை.
ஒரு மரியாதை இது உங்களுக்கு மரியாதை.
எங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருக்கு உங்களுக்கு.
ஆக்சிடென்ட் பட்டு அவையுடைய ஆட்கள் வந்து குடிச்சிருந்தது. அதனால இவனுக்கு மறைக்கிறது.
எல்லாரும் பறியில தான் நின்றது.
இது அடிச்சே புரியும்.
இவர் லைசன்ஸ் காட்டுவ உடைக்கிறதுக்கு இவர் குடிக்கிற ரஃபிக்
எல்லாரும் பறியில லைசன்ஸ் உடைக்க தான் கேட்டது. நான்
இதான் ஐயா, எங்களுக்கு நியாயம் வேணும். நீங்க நியாயம் வேணும் தாங்க. இனிமே இவர் இப்ப கொண்டு வந்து ஒட்டி இதுக்கு சிவில்ல கொண்டு வந்து இதுக்கே அடிச்சிருக்கிறீ மண்ணாக்கும் கணவருக்கு. அவனை போலீஸ் சொல்றது யாருன்னு தெரியலையே.
தம்பி காட்டு.
யாருன்னு தெரியாதாக்கள் என்னோட கொண்டு கேண்டவர் கேண்டவர் பண்ணவி என்னன்னு எடுத்துக்கொள்ளுவி யாருன்னு தெரியாம.
போனை படிச்ச வேண்டிய
அப்ப என்னன்னு நாளைக்கு நான் வாழ்றது? என்ன என் கணவரை என் அண்ணாவையும் கொலை செஞ்ச அண்ணாண்ட குடும்பமும் நான் எந்த குடும்பமும் நான்.
இல்ல சொன்ன வச்சு உங்களை விட மாட்டோம்னு சொன்னேன்.
2 மாதம் பொம்பளை பிள்ளை. ஒரு யாரும் புள்ள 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 தூக்கி பத்து
கீழே எங்க புள்ளைய போட்டு நான் அமர்த்தி பிடிக்கவங்க. அந்த மனுஷன் அமர்த்தி பிடிக்க அடிக்கணும்.
என் கணவருக்கு அடிக்க அடிக்க அக்கா
சனம் எல்லாம் கதைக்கு சனத்துக்கு அடிக்கணும் பாஞ்சு.
கேன்சர்னா கேன்சரும் அப்படியும் இப்படியும்.
பொம்பளை ஊத்த பேச்சால பேச போன் கொடிக்க கேக்குறாங்க.
அங்காள பக்கம் வந்து நீங்களே விழுந்துட்டு உங்களே தப்பு தான். நாங்க நின்று நாங்க வந்தா ரஃபிக் வரணும், கேஸ் எடுத்து கை வைப்பார்.
ஒரு ரவிக்கும் பெற இல்லை, ஒன்றும் பெற இல்லை.
அவை டக்குன்னு அவர் குடிச்சிருந்தபடியா எங்களை டக்குன்னு லைசன்ஸ் உடைச்சு
எறிய வலிக்கிற நான் கொடுக்கல. இதான் பிரச்சனை.
எல்லாமே எங்களுக்கு நியாயம் வேணும் ஐயா.
லீஸ் நிக்கி ஒரு
எங்களோட வாகன நம்பரும் லீஸ் ஐயா. இப்பதான் எடுத்து 3 மாசம், இவா பிறந்து 2 மாசம். எங்களுக்கு சோறு போடுறதே இந்த வாகனம் தானே ஐயா. எங்களுக்கு நியாயம் எடுத்தாங்க. நாளைக்கு இவருக்கு கொண்டு நடந்தா நானும் வேண்ட பிள்ளையும்
நியாயம் வேணும் தாடி. இது என்ன? பொம்பளை பப்ளிக்ல வச்சு அடிச்சிட்டீங்க. எங்களுக்கு நியாயம் வேணும். எங்களுக்கு அடிச்சவே கூட நிறுத்தம்.
அண்ணா கேட்கறீங்க, ஈரல் வருத்தம் இருக்கு. அவர்ட்ட உடம்ப பாத்தீங்கன்னா அவ்வளோ அடி எனக்கு அடிச்சா.
ஒரு ஆம்பளை உடுப்ப பிச்சவன். இந்தியால நடந்த கொடுமையை விட மோசமா உள்ளுக்க நீங்க பாருங்க.
பொம்பளை எனக்கு நீ உள்ள பாருங்க அண்ணா.
ஒரு ஆம்பளை உடுப்ப பிச்சை அடிச்சுக்கிறீங்க.
பப்ளிக் சனம் சாட்சிக்கு வராத ஐயா. ஆனா அவ்வளவு
அந்த கடையில கேமரா ஃபுல்லா இருக்கு, அழிக்கலாதா?
ஓமையா.
முன்னால சிசிடிவி இருக்கு.
சிசிடிவி கேமரா அந்த அத போய் போலீஸ்
சிசிடிவியை பாத்தீங்கன்னா யார் போய் யார் உண்மைன்னு தெரியும்.
அந்த நேரம் மட்டுமே நின்று சிசிடிவி கேமரா அடிபடும் மட்டும் கேளுங்க ஐயா.
இது இன்னும்
இத பார்த்தா ரவுடி மாதிரி.
கொலகாரன் தாக்கி வந்த அப்ப எங்களுக்கு.
போலீஸ் மாதிரி இல்ல, ரவுடி மாதிரி.
இப்போ நாங்க பிள்ளைய தூக்காடி சனமெல்லாம் மிதிச்சே பிள்ளைய
இல்ல அந்த இது ஓஎஸ்சி அதான் கம்பி கொண்டு வந்து வரா அந்த
ஓமையா, எங்களுக்கு ஒரு நியாயத்தை வழங்கி
எங்களுக்கு அந்த பொம்பளைகளுக்கு அடிச்ச போலீஸும் வேற ஓடும். நாங்க இல்லாட்டி எங்கேயும் போவோம்.
எட்டு, எட்டு, ஒன்பது பேர்.
இல்லாட்டி நான் குடும்பத்தோட பெட்ரோல் எரிஞ்சு சாவோம்.
ஓமையா.
எங்களுக்கு தன்மான மான மரியாதை போயிட்டு ரோட்ல.
இந்த ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும் ஐயா.
இல்ல எங்களை போன் எடுத்து பறிச்சிட்டு
எங்களுக்கு கவலையா இருக்கு. எங்கட ஊர்ல வச்சு அடிக்குதுகள், எங்கட சனம் எல்லாம் பார்த்து நிக்குதுங்க.
இல்ல எங்க நான் ரெண்டு சனம் வந்து பார்க்க அவைக்கும் அடிச்சவே.
ரெண்டு பேர் பிடிக்க வந்த படி எங்களுக்கு அடிச்சு.
மீடியா அந்த யூடியூப்காரனுக்கு அவங்களும் அடிச்சவே.
ஓ, வீடியோ எடுத்த படி எங்களுக்கு அடிச்சவ. ஆனா எங்களுக்கு ஒரு நியாய நீதி வேணும்.
போன பறிச்சு பொம்பளை கையில எறியணும்.
எங்க ரெண்டு போனை பறிச்சு எறிஞ்சிட்டியா?
ஐயா.
எனக்கு ஒரு இப்படி அடிக்கணும். நான் சார் நீங்க எல்லாம் ஒரு பொம்பளை சகோதரர் பிறந்த திருப்பி இப்படி அடிக்கணும் காது கேக்குது இல்ல.
பிரச்சனை நடந்த இடத்துக்கு முன்னாலே நீங்க அந்த கேமராவை போலீஸாக்கள் நீங்க முழு விஷயமும் பாப்பீங்களா?
சிசிடிவி பாத்தீங்கன்னா சரி.
Okay, okay, thanks.
என்ன நடந்தது எல்லாம் பாப்பீங்க.
சரி, ஏடா யோசிக்க.
ஆனா இதுக்கு ஒரு நீதி வேண்டி கிடைக்கும்.
பச்சை மண்ணு கொண்டு.